அருமையான வியாழக்கிழமை குருநாள். எல்லாரும் வர வர நிறைய மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டிங்க. தனித்தனியாக என்னை வாழ்த்துங்க வாழ்த்துங்கன்னு. ஆஹ் முடியல. ஏன்னா தனித்தனியாக ஒரு மெசேஜுக்கும் பதில் சொல்ல முடிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்கேன்? ஐம்பது மெசேஜ் நூறு மெசேஜ் அனுப்பிச்சிடுறீங்க, என்னால் தனியாக முடியல. வியாழக்கிழமை ஆகிட்டாலே கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னப்பா நிறைய மெசேஜ் அனுப்புறீங்கன்ட்டு. நீங்கள் அனுப்புகிற நான் தப்பு சொல்ல, ரிப்ளை பண்ணலன்னா நீங்கள் தான் நினச்சிப்பீங்க. அதனால் ரிப்ளை பண்ணலனா கூட நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நீங்கள் எல்லாரும் என்னுடைய ஆசீர்வாதம் பெற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ என் அப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக. என் குருநாதர் தம்பிரான் சிவவாக்கியர் அவர்களும் அருள் புரிவாராக. அன்பர்களே, மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபதாம் நாள். பங்குனி மாதத்தில் பல ஊர்களில் திருவிழா நடக்கும். ஸோ அந்த மாதிரி திருவிழாக்கெல்லாம் போய் கலந்துக்கணும்னு ரொம்ப விருப்பம்தான். பட் ஆனால் முடிய மாட்டேங்குது. வரக்கூடிய பத்தாம் தேதி அன்று கோபியில் இருக்கக்கூடிய பாபா ஆலயத்துக்கு மதியம் சொற்பொழிவாற்றுறதுக்கு வர இருக்கிறேன். அங்கே வந்து நம்மளை கூப்பிட்டுருக்குறாங்க. திரு கே எஸ் செங்கோட்டையன் அவர்களோடு அவர்களுடைய தலைமையில் அந்த விழா நடக்க இருக்கிறது. அந்த விழாவில் சிறப்பு சொற்பொழி சொற்பொழிவாற்றுவதற்காக நம்மை அழைத்திருக்கிறார்கள். நம்ம மீது மிகவும் அன்பு வைத்திருக்கக்கூடிய அன்பர்கள், நம்ம மேலே ரொம்ப பாசம் உங்களுக்கு. ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பத்திரிகையை போட்டு நம்ம ஃபோட்டோவை போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பத்திரிகை எடுத்திருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பத்தாம் தேதி காலையில் ஒன்பதரை மணி வந்து பத்து மணிக்குள்ளே கோயிலுக்கு வந்துடுவேன். கோயில் லொக்கேஷன் நீங்கள் வந்து பிரவீனுக்கு கூப்பிட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய பத்திரிகைகளை பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லோரும் வாருங்கள், ஒன்றாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் சந்திப்போம்.